ஏதாவது ஒன்று கிடைக்கும் என்றே நம்பிக்கொண்டிருக்கும் மனிதர்கள் ஏமாந்து கொண்டே செல்கின்றனர். எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதோ வாழ்க்கை உங்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கும். அதுவே வாழ்க்கையின் சூத்திரம். செவ்வாய் கிரகத்திற்கு சிவப்பு கிரகம் என்றும் ஒரு பெயர் உள்ளது. ஏனென்றால் அதிலே இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுவதால் அது சிவப்பு நிறமாக காட்சியளிக்கின்றது. செவ்வாயில் தட்ப வெப்பநிலை மைனஸ் இருபது டிகிரியாக காணப்படுகின்றது. மற்றது வந்து செவ்வாயில் அதிகமாக தொண்ணூற்றி ஐந்து வீதம் சிஓ டூ கார்பன் டை ஆக்சைடு காணப்படுகின்றது. அதிலே ஒரு வீதம் தான் சுவாசத்திற்கு தேவையான ஆக்சிஜன் இருக்கின்றது. அதன் நிலத்தடியில் நீர் இருப்பதற்கான சகல வாய்ப்புகளும் அங்கு இருக்கின்றது. மில்கி வே கலக்சியில் மட்டுமே நாலாயிரம் கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்களை கொண்ட பேரண்டம் முழுவதும் பூமி போன்று பல பில்லியன் கிரகங்கள் உள்ளன. நம் பூமி என்பது